பள்ளி வாயில போல இல்ல, நட்பு டெவலப்.
உங்களை யாராவது கேட்டாங்களாண்ணா? இல்ல நான் அதுக்கு பள்ளியா வைப்பாங்களா யாராவது?
நாத்தம் ரொம்ப
நான் நவுருங்க இங்க. சரி நம்பிதானே உங்க வந்து சாப்பிட அப்பயே கூப்பிட வேணாம் வேணாம் நீட்டு இருந்தேன். மூணாச்சு நான் அப்படின்னா சரி எப்படிங்க?
வாந்தி எடுக்கிறான். கங்க்ராச்சுலேஷன், வாந்தி எடுக்கிறான். இல்ல பள்ளி பிரியாணி நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா, அதை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
நான் எதுக்குடா நீங்க இப்படி தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இருங்க, நான் இப்ப உங்களுக்கு நான் உங்களை கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போறேன். இருங்க, பசங்க கூட்டம் நீங்க அடிக்கிறேன்னு சொல்லிருக்காங்க, அதுக்கும் நாங்க கூப்பிட்டு தான் வர போறோம். பாருங்க.
நான் எதுக்கு நான் தேவையில்லாம பண்ணி இப்ப நீ உன் மூஞ்சி எப்படி போன போன பாத்துட்டே இருங்களேன்.
பசங்க ஸ்கூலுக்கு போலியா?
நானும் போனா போன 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 விட்டுட்டே இருந்தேன். உங்க மூஞ்சி இப்ப நான் பசங்களை கூட்டு வந்து என்ன எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் வெயிட் பண்ணி உன் ஆபீஸா உடைக்கிறேன்னா இல்லையா பாத்துட்டே இரு.
மரியாதையே வேணாம், கட் பண்ணி.
நீ சாப்பிடுமா ஒரு நீ சாப்பிடு பரவாயில்ல.
ஏய் அந்த தெருவுக்கு போவாத, அந்த தெருவுக்கு நாய் தான் கல்ல புடிச்சிட்டு வந்துட்டேன்ல, வெள்ளை கலர் நாய், அது பிரியாணி போட்டாச்சு. நீ வேற தெருவுக்கு போடா, கருப்பு கலர் நாய் ஒண்ணு இருக்கு பாரு, அதை புடிச்சிட்டு வா.
என்னடி
அதெல்லாம் நல்லா டேஸ்டா தான், டேஸ்டா இருக்கா சாப்பாடு? டேஸ்டா தான் இருக்கும். கருப்பு நாய் எப்போ நல்லா இருக்கும். இது வெள்ளை நாய்.
ப்ரோ நாய் பிரியாணின்றீங்க இப்போ?
நாய் இப்போ நாய் பிரியாணி, நாய்க்குட்டி வாங்க போறேன் வீட்டுல. கருப்பு நாயை விட வெள்ளை நாய் நல்லா இருக்கும், கறி அதிகமா இருக்குன்னு சொன்னேன். ஏன் சந்தேகமாக பாக்குறீங்க? அப்படின்னா உங்களுக்கு ஏமா டவுட்டு?
நீ ஏன் ப்ரோ அப்படி பண்றீங்க?
சாப்பிடுங்க. நல்லா இருக்காமா? சாப்பிட்டா இருக்கா கறி? அது புஸ் புஸ் நாய் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல.
வேண்டாமா?
சும்மா கலாச்சி உடனே நம்பிருக்கீங்க குழந்தை பிள்ளைங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன ப்ரோ பண்ணீங்க நாய்ங்களெல்லாம்?
சும்மா சொன்னம்மா சாப்பிடுங்க.
ஏய் சாப்பிடு, அவர் கிடக்குறாரு.
இல்ல போன வருஷம் கோயம்பேடு நாய் பிரியாணி போட்டு ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். ஆமா, அதனால பிரியாணி சாப்பிடும்போது நம்பி சாப்பிடணும்.
இப்ப நீங்க எங்களுக்குன்னு ஸ்பெஷலா கேட்டு தானே வாங்கிட்டு வந்தாங்க.
அது மட்டன், இது மட்டன். அமைக்க பார்க்கும்போது தெரியலையா உங்களுக்கு?
எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, எனக்கு வேண்டாம்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
சாப்பிடுங்க சும்மா. சரி, இன்னையில இருந்து அண்ணன் நம்ம ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தங்கச்சியா பழக போறோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுங்க. அதான் சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
நீ எப்படி எல்லாம் பண்ணா யாரு இப்படி சமாதானமாகும்?
சரி, நான் இனிமே பண்ண மாட்டேன். நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணேன்.
ஒரு சாப்பாடு போடும் போது இப்படிதான் பண்றீங்க, prank பண்ணும் போது அப்படிதான் பண்றீங்க.
சரி, இனிமே பண்ண மாட்டேன். என்னம்மா, இனிமே நம்ம நட்பு கண்டினியூ பண்ணுவோம்.
எனக்கு வேண்டாம், நான் சோறு நீங்க சாப்பிடு.
அதான் பாதி சோறு சாப்பிட்டீங்களே, கறியெல்லாம் காலி பண்ணிட்டு சோறு மட்டும் வைக்கிறீங்க.
நான் காலி பண்ண ப்ரோ
நான் கறியெல்லாம் சாப்பிடவே இல்லை. சரி சாப்பிட்டேன்.
அதுதான் எதுவும் பண்ணல போல் இருக்கு.
சாப்பிடுங்க.
நீ கறி சாப்பிட்டியா?
ஏய் சாப்பிடு.
கறி எல்லாம் சாப்பிடாத.
அது எந்த கறியா இருந்தாலும் நான் அடிச்சு வெளுத்து தள்ளுறாய. கறின்னு ஒண்ணு இருந்தா போதும், அது அடுப்பு கறியா இருந்தா கூட பரவாயில்ல, நான் கறிச்சு சாப்பிடுவேன் அப்படின்ட்டு பெருமையா சொல்லிட்டு இருந்தேன்.
கொலை பசியில வந்ததுனாலதான் ப்ரோ சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரி சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி குடி.
சாப்பிடாம வாங்க நீங்க.
சரி சாப்பிடு.
சரி என்னதான் இருக்கு ஸ்பெஷல்னு பார்த்தா இப்படி வச்சிருக்கீங்க.
பிரியாணி டேஸ்டா இருக்குல்ல? டேஸ்டா இருக்குல்ல?
இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா எப்படி ப்ரோ சாப்பிட முடியும்?
அவரு டேஸ்டா இருக்குன்னு கேக்கல, கெட்டு போச்சான்னு கேக்குறாரு. ஃப்ரிட்ஜ்ல வச்சு நான் சொன்னால சில்லுன்னு இருக்குன்னு.
அது ஏசியில சில்லுன்னு இருக்குமா?
என்ன ப்ரோ?
ஏசில அதுக்குள்ள சில்லுன்னு. நான் சாப்பிடுறதுல இருந்து சில்லுன்னு தான் இருக்கு. ப்ரோ சாப்பிடலாமா நம்ம?
சரி விடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கத்திரிக்காய் பச்சடி வைக்கவா?
ஆ வைங்க.
இவ்வளவு நேரம் வைக்காம வச்சிருந்திருக்காரு பாரு, வீட்டுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போவாரு போல. அவ்வளவு கஞ்சத்தனம்.
நான் சிக்கன் கிரேவியா ப்ரோ?
இல்ல அந்த கூறு 10 ரூபான்னு கோயம்பேட்டுல பூச்சி கத்திரிக்காய் வைப்பாங்கல்ல, அதுல இருந்து எடுத்து பண்ணல. இது நல்ல கத்திரிக்காய், அது லென்த் லென்த்தா இருக்கும்ல, சூத்த கத்திரிக்காய் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓ ஆமா,
அது கத்திரிக்காய் இருக்கு தெரியாதா? ஐயோ ஐயோ நீங்க வேற கோயம்பேட்டுல போய் கேளுங்க. அண்ணா
இந்த மாதிரி வாய் பேசாதீங்க ப்ரோ, எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
என்ன
கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் இருக்கு, குண்டு கத்திரிக்காய் ஒண்ணு இருக்கு, சூத்த கத்திரிக்காய் ஒண்ணு இருக்கு. நல்லா இருக்கும்.
இது? என்ன கத்திரிக்காய் பேரு?
சூத்த கத்திரிக்காய் நான் இது வரைக்கும் கேள்வியே பட்டது இல்ல
உனக்கு தெரியாதாம்மா? 1/4 கிலோ 30 ரூபாதாம்மா. கத்திரிக்காய் நல்லா இருந்துச்சுன்னா குண்டு கத்திரிக்காய், கத்திரிக்காய் புழு பூச்சி இருந்தா சூத்த கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க.
ப்ரோ. இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டதே இல்ல ப்ரோ. தேவையில்லாம பேசாதீங்க ப்ரோ.
ஏ குட்டி, எனக்கு டென்ஷன் ஆகுது. ஏன் வரியா இல்லையா?
நக்கல்யா அவனுக்கு.
ஒரு வழியா வந்து சமாதானம் ஆயிட்டீங்க, சந்தோஷம். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆயிட்டே இருக்கணும், சரியா?
ஓகே, இவ்வளவு சொல்றதுனால நானும்
ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், நான் வேணா சாரி கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகும்.
சரி சாரி கேளுங்க.
சரி சாரி.
சரி உங்களால இதுக்கப்புறம் நானும் விடுறேன் சரிங்களா? அவங்கள்ட்ட அடிக்கடி சண்டைக்கெல்லாம் போகாதீங்க. இதுக்கப்புறம் சமாதானமா இருந்தா எனக்கும் நல்லது.
ம்
ஏன்னாச்சும் எனக்கும்
ஐயோ
என்னாச்சு வாயில போச்சு. நான் ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
வள்ளி வாயில போல இல்ல, நட்பு டெவலப்.
உங்களை யாராவது கேட்டாங்களா? ஏன்னா நான் அதுக்கு பள்ளியா வைப்பாங்களா யாராவது?
நாத்தம்
நான் நவுருங்க இங்க. சரி நம்பிதானே உங்க வந்து சாப்பிட அப்பயே கூப்பிட வேணாம் வேணாம் நீட்டு இருந்தேன். மூணு என்னாச்சு? நான் அப்படின்னா சரி எப்படிங்க?
வாந்தி எடுக்கிறான். கங்க்ராச்சுலேஷன், வாந்தி எடுக்கிறான். ஐயோ
ஏங்க கூப்பிடு.
சத்தியமா வரமாட்டேங்க, கூப்பிட்டா கொலை வெறியில போறாங்க என் மேல.
ஏங்க
அப்பவே இந்த prank வேணான்னு சொன்னேன்.
prank தான் பண்ணீங்க, சொல்லுங்க. அதை சொல்லி புரிய வைக்கிறதா இல்லையா?
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஏங்க போன் பண்ணுங்க.
ஐயோ இவ்வளவு நேரம் எப்படி அது அடியில மாட்டாம இருந்துச்சு. எடுக்க மாட்டாங்க, போன் எடுக்க மாட்டாங்க. ஹலோ ஹலோ kutty angel, என்ன பிரியாணி வச்சுட்டு போயிட்டீங்க?
இப்ப எதுக்கு நான் கால் பண்றீங்க நீங்க? நாங்களாம் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டு வரலாம். நீங்க பள்ளி தான் வச்சு இப்படி பண்றது ரொம்ப மோசம்.
நான் அப்பயே அன்னைக்கே சொன்னேன் போவாத போவாத போவாத, இன்னைக்கும் சொன்ன, நீ கேட்டியா நீ?
இல்ல பள்ளி பிரியாணி நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா, அதை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
நான் எதுக்கு நீங்க இப்படி தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இருங்க, நான் இப்ப உங்களுக்கு நான் உங்களை கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போறேன். இருங்க, பசங்க கூட்டம் நீங்க அடிக்கிறேன்னு சொல்லிருக்காங்க, அதுக்கும் நாங்க கூப்பிட்டு தான் வர போறோம் பாருங்க.
நான் எதுக்கு நான் தேவையில்லாமலாம் பண்ணி இப்ப நீ உங்க மூஞ்சி எப்படி போனா போனா நீங்க பாத்துட்டே இருக்கீங்களா?
பசங்க ஸ்கூலுக்கு போலியா?
நானும் போனா போன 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 விட்டுட்டே இருந்தேன். உங்க மூஞ்சி இப்ப நான் பசங்களை கூட்டு வந்து என்ன எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் வெயிட் பண்ணி உன் ஆபீஸா உடைக்கிறேன்னா இல்லையா பாத்துட்டே இருக்கேன்.
மரியாதையே வேணாம், கட் பண்ணி.
தேவையில்லாத வேலை எதுக்கு பாத்துட்டு இருக்கீங்க? எதுக்கு பள்ளி சாமான்ல நானும் பொண்ணு பொண்ணு போனா தெரியும் கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தலாம்னு பார்த்தா ஓவரா பண்ணிட்டே இருந்தீங்க.
சரி சும்மா விளையாட்டுக்கு தான். Happy new year.
இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு 5 நிமிஷம் இரு வெயிட் பண்ணி பாரு. உன் மூஞ்செல்லாம் நான் உடைக்கிற பசங்க எல்லாம் கூப்பிட்டு ஓம நம்ம போல பசங்க எல்லாம் கூப்பிட்டு
சரி வாயில இருக்க பிரியாணி துப்பிட்டு பேசுங்க. ஹலோ, வாயில இருக்க பிரியாணி துப்பிட்டு பேசுங்க.
நீங்க பாருங்க.
மக்களே, அப்பவே வந்து இது வேணாம் வேணாம்னு சொன்னேன், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பண்ண சொன்னாங்க.
சரி,
ஜென்மத்துக்கு அந்த ரெண்டு பேரும் என்கிட்ட பேசவே மாட்டாங்க போல இருக்கு.
சமாதானம் பண்ணுங்க. அப்பயும் போட்டு கிண்டல்.
சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணோம். ஆனா சரி அப்போ எல்லா கறியும் சாப்பிட்டு தாங்க போயிருக்காங்க.
சரிங்க,
இங்க மட்டும்தான் ஒரு ரெண்டு கறி மிச்சம் இருக்கு.
ஏன் ஃபோன் பண்ணி
போன் பண்ணி சமாதானம் பண்ணுங்க.
சும்மா prank தானே, ஒரு மணி பள்ளிக்கிட்ட
முதல்ல இங்க வாங்க.
இல்லைங்க வாங்க.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க.
எனக்கு திரும்ப
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ சும்மா விளையாட்டுக்காக பண்ணது அது.
போன் சுவிட்ச் ஆஃப் ஆகாதுங்க.
இது உண்மையான பள்ளியில இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க. லப்பர் பள்ளி சொல்றது உள்ள போட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. இது வந்து லப்பர் பள்ளி எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். பார்க்கும் போதே குழந்தை கூட தெரியும் லப்பர் பள்ளின்னு. ஆனா இது இவங்களுக்கு தெரியல. சரி ஓகே, இனிமே வந்து ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டான ஒரு வீடியோ கிடைச்சது. சரி ஓகே, ஜாலியான ஒரு வீடியோ கிடைச்சது. நம்ம பேசி சமாதானப்படுத்தி ட்ரை பண்ணுவோம். எடுக்க மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
திரும்ப.